ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஓகே. ஸோ கடந்த வாரத்தில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை பற்றி நிறைய நம்ம படிச்சுட்டு இருக்கோம் நியூஸில். நாற்பத்தோரு பேர் பலியாயிருக்காங்க, மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அது. ஸோ அவருடைய மரணம் கண்டிப்பாக வீண் போகக்கூடாது. பட் குறிப்பாகவே நீங்கள் அந்த வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரு பயங்கரமான ஒரு கிரேஸ் இல்லையா? ஸோ நிறைய அரசியல் மீட்டிங்ஸ் நம்ம போயிருப்போம். டெஃபினட்டாக ஒரு தலைவர்கள் வராங்க, நிறைய மீடியாவில் பிரபலமாக இருக்கவங்க வராங்க, ஒரு ஒரு கவர்ச்சி இருக்கும். பட் இந்த பர்டிகுலர் நிகழ்வில் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகர் அரசியலில் களமிறங்கியிருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்கு பயங்கரமான ஒரு ஆர்வத்தோட மக்கள் வராங்க. குறிப்பாக இளைஞர்கள், இளைஞிகள், அந்த பதினேழு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசு, அது போக சில முதியவர்களும் போய் ஒரு கியூரியாசிட்டியில் அதை பார்க்க போயிருக்காங்க. ஸோ பொதுவாகவே ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சினிமா பிரபலங்கள் மேலே ஒரு மோகம் காலங்காலமாக இருந்துட்டு இருக்கு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து. இன்ஃபேக்ட் நம்முடைய முதலமைச்சர்கள் எல்லாருமே சினிமா பின்புலத்தோட தான் வந்திருக்காங்க. அறிஞர் அண்ணாவும் கூட ஒரு வகையில் சினிமாவில் தொடர்பு கொண்டவர் தான். அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அமைச்சராக இருந்த, முதலமைச்சராக இருந்தவங்க எல்லாமே முழுமையாக அரசியல் பின்புலத்திலிருந்து வந்திருப்பாங்க, லாயராக இருந்திருப்பாங்க. பட் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு நிறைய அந்த சினிமா ஊடகம் சார்ந்த நபர்களுடைய பிரசன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இந்த ரசிகர் மனநிலை நம்மளுடைய அரசியல்ல பேசப்படுற ஒரு உயர்ந்த தமிழ்நாடு அரசியல ஒரு ப்ரொக்ரெசிவ் பாலிடிக்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு விஷயங்கள் தான். ஆனா இந்த ரசிகர் மனநிலை, ஒரு சாமானிய மக்களுடைய அந்த ரசிகர் மனநிலை வந்து ஒரு முரணா நிறைய பேர்னால பார்க்கப்படுது. நீங்க வட இந்திய ஊடகங்கள்ல சில ட்விட்டர் தளங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியால இந்த மாதிரி மூவி கிரேஸ் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் உதாரணமா சொல்றாங்க. இங்க கர்நாடகா, ஈவன் கேரளா எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சினிமா மோகம் மேபி ரசிப்பாங்க. பட்டு இந்த அளவுக்கு அரசியல் களத்துல ஒரு பெரிய டாமினேஷன் வர அளவுக்கு இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எம்ஜிஆர் தான் அதோடைய ஒரு பீக் சிம்பல். ஆந்திரால என்டிஆர் எம்ஜிஆர் என்ன பண்ணாரோ அதே விஷயத்தை அங்க பண்ணாரு. கட்சி ஆரம்பிச்சு குறைந்த நாட்கள்ல அவர் முதலமைச்சர் ஆனாரு. கேரளால அந்த அளவுக்கு சினிமா பிரபலமா இருந்தாலும் கூட அது அரசியல் களத்துல பெருசா அவங்களுக்கு அது இன்னும் பலன் கொடுக்கல. உதாரணத்துக்கு இந்த சுரேஷ் கோபி மாதிரி சில பேர்கள் மட்டும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. பட் அது பெரிய ஒரு முழு பிரபலம்னு சொல்ல முடியாது, மாநிலத்தையே புரட்டி போடுற அளவுக்கு பிரபலம்னு சொல்ல முடியாது.
ஸோ இந்த ரசிகர் மனநிலை, குறிப்பாகவே உணர்ச்சி, எமோஷனல் பீக், அது ஒரு ஃபினாமினன். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ரஜினிகாந்த், கமலஹாசன், அதற்கு முன்னாடி சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், அதற்கு முன்னாடி கே தியாகராஜ பாகவதர், இந்த மாதிரியான பெரிய பிரபலங்களை சாமானிய மனிதர்கள் வந்து திரையில தங்களுடைய அடையாளமா பார்க்குறாங்க. அதனால ஒரு ஒரு கனெக்ஷன் கிடைக்குது. அந்த பர்சனை நேரடியாக சந்திக்காம இருந்தா கூட அந்த மாதிரியான ஒரு ஒரு உறவை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப், தன்னுடைய ஆஸ்பிரேஷன் அதை பிரதிபலிக்கிற ஒரு பிம்பமா இந்த நடிகர்களையும் நடிகைகளையும் பார்க்குற ஒரு கல்ச்சர் நம்ம ஊர்ல அதிகமாகவே இருக்கு. அது இப்போ சமீப காலங்களில் ஒரு உச்சநிலையை கூட அந்த ரஜினிகாந்த் காலத்துல கூட பால் அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ அது நடந்து கொண்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரோல போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு தவறு கிடையாது. அதாவது நம்ம ஊர்ல ஜென்ரலாகவே வந்து என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்குங்கிறது ரொம்ப குறைவு. You know sports சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே எல்லாமே பண்ண முடியறதில்லை. பட் சராசரியா இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அந்த பொழுதுபோக்குக்காகவும் ஒரு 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 உற்சாகத்துக்காகவும் அவங்க படத்தை பார்க்குறாங்க. பல கஷ்டங்களை அவங்க நடைமுறை வாழ்க்கையில் அனுபவிக்கும் போது அதுலேருந்து ஒரு எஸ்கேபிசமாக கூட இந்த மூவி அவங்களுக்கு ஒரு வென்டிலேஷனை கொடுக்குது. அந்த ஒரு ரசிகர் மனநிலை ஓகே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. சில பேருக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு புத்தகம் படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இது இது it's is natural. So அந்த மாதிரி ரசிகர் மனநிலை ஓகே. பட் தமிழ்நாட்டுல மட்டும்தான் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஃபார்முலா இருக்கு. சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமாவிலேருந்து ரசிகர்களை சம்பாதிக்கணும், அந்த ரசிகர்களை வச்சு அரசியலில் போகணும், ஒரு முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற கனவு ஒரு சராசரி ஹீரோக்களுக்கு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட அரசியல் ஆர்வம் இருந்த பர்சன் தான். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு கடந்த முப்பது நாற்பது வருஷமாவே அவரை ஃபாலோ பண்றவங்க, அரசியலுக்கு வந்துடுவார்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தவங்க. பட் அவர் அவர் உடல்நிலை காரணமா வரல, அவர் ஒரு டெசிஷன் எடுத்திருக்காரு. அதனால நிறைய பேர் மாற்ற கட்சிகளுக்கும் போயிட்டாங்க. பட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நீங்க முக்காவாசி விஜயகாந்த்ல இருந்து ஈவன் இப்போ விஜய், இவங்க எல்லாருமே அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க. சினிமா, சினிமால பிரபலம், ரசிகர்கள், அவர்களை தொண்டர்களாக மாற்றி ஒரு கட்சி அமைப்பு. பட் இது உங்க முக்கியமான ஒரு விஷயம், இங்க ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த நிகழ்வு உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். ரசிகர்கள் என்பது ஒரு க ஒரு உணர்ச்சி வயப்பட்ட ஒரு ஸ்டார் கேசிங் செலிபிரிட்டியை பார்த்து ஒரு ரொம்ப எக்ஸைட் ஆகிற ஒரு மனப்பான்மை, செலிபிரிட்டி வர்ஷிப்பிங் கல்ச்சர்னு சொல்லலாம். தொண்டர்கள்ங்கிறது ஒரு கொள்கை சார்ந்து, அங்கேயுமே அந்த வர்ஷிப்பிங் கல்ச்சர் வந்துருச்சு. கரிஸ்மேட்டிக் லீடர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அந்த மாதிரி ஒரு தொண்டர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவங்க இருந்த டைம்லையும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் சரி, இந்த மாதிரியான ஒரு தொண்டர்கள், அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடா இருக்கிற தொண்டர்கள் நிறைய பேர் அந்த அந்த மாதிரி பிரபலமானவங்க மர மரணிக்கும் போது நிறைய தொண்டர்களும் மரணம் அடைகிற மாதிரி விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். இருந்தாலும் கூட அந்த அரசியல் இயக்கங்கள் வந்து ஒரு கொள்கை வழி வழியாக அந்த தொண்டர்களை உருவாக்க ட்ரை பண்ணுவாங்க. எல்லா கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா இந்த மாநாடு, இந்த கூட்டங்கள், நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு தொண்டர் அணி அந்த மாதிரி சில விஷயங்களை அவங்க வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அந்த மாவட்ட தலைவர்கள் அவரு அவருமே வந்து நீங்க நிகழ்வுல வந்து கண்ட்ரோல் எடுத்துக்குவாரு. நீங்க கரெக்டா பிஹேவ் பண்ணுங்கிறத அவங்க ஒரு சீரா பார்த்துக்குவாங்க. பிளஸ் அதுக்கான வசதிகள், அதற்கான தண்ணி வசதி, அவங்களுக்கான உணவு வசதி, இந்த மாதிரிலாம் நானும் சிறுவயதில் நிறைய மாநாடுகள்லாம் போயிருக்கேன். அதற்கான ஏற்பாடுகள்லாம் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் அனுபவங்கள் இருக்கு. ஸோ இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்தளவு அந்த ரசிகர்கள் விஜய் வராருங்கிற அந்த உற்சாக மிகுதியால கூடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா ஒரு க ஒரு கட்டத்துல ஆறு மணி நேரம் அவங்க காத்திருக்கிற நேரத்துல கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. இவங்க you know Vijay மற்றும் அவரை சார்ந்த அந்த கட்சி நிர்வாகிகள் எல்லாம் அந்த வாகனத்தில் உள்ள போறாங்க. அந்த ஒரு பீக்கான ஒரு மொமெண்ட் அது. அந்த மொமெண்ட்ல அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க அங்க நல்லாவே பார்த்துருக்கலாம் அந்த வீடியோக்கள்ல நிறைய தள்ளுமுள்ளு நடந்தது. நிறைய பெண்கள், குழந்தைகள் எல்லாமே அந்த நிகழ்வுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ரோட் ஷோ மாதிரியான விஷயங்கள்ல நம்ம கவனிக்க வேண்டியது, இது ஒரு கண்ட்ரோல் என்விரான்மெண்ட் கிடையாது. இயல்பாவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாம்பேட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கூட்ட நெரிசல்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு மாப் மனநிலையில தான் அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும். மாப் மனநிலைன்னா என்னன்னா, ஒரு நார்மலா ஒரு இண்டிவிஜுவல், ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து ஒரு நடக்கும்போது அதற்கான அந்த ஸ்பேஸு, அவங்களுக்கு வழி விடுறது, இதெல்லாமே இயல்பா நடக்கிற விஷயங்கள் தான். ஆனா நீங்க ஒரு பேனிக்கான ஒரு கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அது மாபா மாறுறது. இது வந்து வெறும் இந்த நிகழ்வு மட்டும் இல்லை, எந்த ஒரு ஈவன் கலவரத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா சராசரியா ஒரு ஒருத்தன் நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க, ஒரு நாகரிகமான ஒரு மனிதர் ஒரு மாப் மனநிலைக்கு போயிட்டாருன்னா அவர் சில விஷயங்கள் பண்ற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கே தெரியாது. நிறைய கலவரங்கள், மத கலவரம், அந்த மாதிரி விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்லா படிச்சவங்களே சில மாதிரி இந்த மாதிரியான ஒரு அக்கிரம செயலில் ஈடுபட்டிருப்பாங்க. அந்த ஒரு கும்பல் மனநிலை இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ஆபத்தானது. அது என்னன்னா தன்னை காப்பாற்றிக் கொள்ளுன்ற அந்த ஒரு அனிமல் இன்ஸ்டிங்க்ட் தான் அது. அதை என்ன பண்ணணும்னா எந்த ஒரு சரி தவறையும் பார்க்காம அந்த நேரத்துல தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுங்கிற அந்த ஒரு இன்ஸ்டிங்க்ட் கிக் ஆஃப் ஆயிரும். அவங்க குழந்தையை மிதிச்சு பெண்களை மேலே ஏறி தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க பண்ற அந்த ஒரு விஷயத்துலதான் நிறைய பேர் மரணம் அடைவாங்க. ஏன்னா அந்த கூட்டத்துல மூச்சு கா you know மூச்சு காத்து சுவாசிக்கிறதுக்கான ப்ராப்பர் ஸ்பேஸ் இருக்காது. ஆல்மோஸ்ட் லைக் உட பாடி டு பாடி அடுக்குன மாதிரி இருக்கிற அந்த கூட்டத்துல நீங்க எப்படி குழந்தைகள்லாம் வந்து சுவாசம் பண்ண முடியும்? அவங்க இயல்பாவே ஒரு அந்த அந்த கட்டத்துல அவங்க வந்து ஒரு மூர்ச்சை அடைகிற நிலை தான் வரும். பெண்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, ஈவன் இளைஞர்களே இறந்திருக்காங்க இந்த சூழ்நிலையில. ஸோ இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு சூழல், எதிர்பார்த்ததை விட ஒரு மிகப்பெரிய க்ரௌடு, அதற்கான ப்ராப்பரான வசதி இல்லை, குடிக்கிற தண்ணி, உணவு, அந்த மாதிரி எந்த விஷயங்களுமே அங்கே கொடுக்கப்படலை. ஸோ அவரை கண்ட ஒரு உற்சாக மீதியில ஒரு கூட்டம் அவரை நோக்கி போகுது. பின்னாடி இருக்கிற இன்னொரு கூட்டம் அதையிலிருந்து விலகி ஓட முயற்சிக்கிறாங்க. அதுல நிறைய தள்ளு முள்ளு நெரிசல்கள் ஏற்படுது. குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள் மேலெல்லாம் ஏறி ஓடுறாங்க. ஸோ அந்த கும்பல் மனநிலை வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் இந்த நிகழ்வுக்கு. நீங்க உத்தரப்பிரதேஷ் கும்பமேளாலையும் நீங்க அதை பார்த்துருப்பீங்க. உத்தரப்பிரதேஷ்ல ஒரு சாமியாரோட கூட்டத்துல அவர் காலடி மண்ணை எடுக்கிறதுக்காக சில பெண்கள் முண்டி அடிச்சு போய் நிறைய பேர் ஆல்மோஸ்ட் நூறு பேருக்கு மேல அங்க பலியானாங்க. நீங்க அதை படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாகவே இந்த கும்பல் மனநிலை எல்லா பக்கமும் இருக்கு. ஒரு ரெண்டு மா கடந்த மாதம் நான் டெல்லிக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிருந்தேன். அது ஒரு படித்தவங்க, ஒரு நிறைய தொழிலதிபர்கள் எல்லாம் வந்திருக்கு ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ். அங்கே பிரைம் மினிஸ்டர் வராருன்ட்டு நிறைய பேரை வெளியே எல்லாம் நிற்க வச்சுட்டாங்க. அது ஒரு பெரிய கூட்டமாக மாறுச்சு. நிறைய மா கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் வந்தாங்க. அந்த கதவு திறந்த உடனே அடி முண்டி அடிச்சு அவங்க ஓடுறாங்க. நிறைய பேருக்கு இது அனுபவம் இல்லாத நிறைய பேர் ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த தள்ளு முள்ளு தான். அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு you know fortunately பெரிய சமாவாதம் எதுவும் நடக்கல. பட் சில பேருக்கு லைட்டாக தள்ளு முள்ளு அடிபட்டுருச்சு. ஆனால் இந்த கும்பல் மனநிலை வந்து ரொம்ப ஆபத்தானது. ஸோ இந்த ரசிகர் மனநிலை ஒரு ஆரோக்கியமான அளவில் இருந்த மனநிலை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போய் அந்த இடத்துல ஒரு மாப் மைண்ட் செட் வந்தது. ஸோ இந்த மாப் மைண்ட் செட் வந்து ரொம்ப ஆபத்தானது. அங்கே வந்து நம்ம ப்ராப்பரான ஒரு ரெகுலேஷன்ஸ் வச்சு, ஒரு வாலண்டியர்ஸ் வச்சு அதை ஆர்கனைஸ் பண்ணணும். ஸோ இதை ஓரளவுக்கு அவங்க ப்ராசஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இழப்புகளை நம்ம சந்திச்சிருக்க தேவையில்லை. சின்ன சின்ன குழந்தைகளை நம்ம இழந்திருக்க தேவையில்லை. ஒரு சாதாரணமாக ஒரு நடிகரை பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு போன யாருமே வந்து இந்த மாதிரி உயிர் பலி ஆகுங்கிற ஒரு விஷயத்தையே யோசிச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. இதுதான் வாழ்க்கை. நிறைய நேரங்களில் நம்ம நம்ம என்ன பிளான் பண்றோம், அது என்னவா நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது. So life is very fragile. But இந்த சம்பவம் நம்மளை உண்மையாலுமே சிந்திக்க வைக்கணும். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், அந்த நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுது, அதை நினைச்சு நம்ம வருத்தப்படுறதா இல்லை கவலைப்படுறதான்னு தெரியல. சின்ன சின்ன இளைஞர்கள் வந்து you know threat கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டுக்கு, இல்லை மற்றபடி எங்கள் தலைவர்களை கை வச்சு பாருங்க. ஸோ இது வந்து we understand, அந்த நேரத்தில் ஒரு அந்த வயசுல அது இயல்பாக வர்றது தான். பட் என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம்? கற்றோர் சிறந்த தமிழ்நாடு, பெரிய பெரிய அறிஞர்கள் வாழ்ந்த தமிழ்நாடு, அறிவிலும் உழைப்பிலும் ஒரு நல்ல பெயர் பெற்ற தமிழ்நாடு. நம்மளுடைய இளைஞர்கள் எந்த பாதையை நோக்கி போறாங்க அப்படிங்கிறது உண்மையாலுமே நம்மளுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு தலைமுறையுமே அடுத்த தலைமுறையை பற்றி இப்படி தான் சொல்லுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இந்த ரசிகர் மனநிலை எக்ஸ்ட்ரீம் போகிறது ஒரு ஆபத்தான சூழ்நிலை. ஏன்னா வெறும் உணர்ச்சி வசப்படுற ஒரு கூட்டம் அறிவார்ந்த ஒரு புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அதனால நம்ம இந்த மனநிலையை நம்ம மாற்றணும் அப்படின்ற ஒரு உணர்வு, ஒரு புரிதல் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஸோ மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்மளை பற்றி புரிஞ்சுக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு. ஸோ எந்த ஒரு சுயமரியாதை உள்ள மனிதனுமே மற்றவர்களை ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போய் வைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் ஒரு சீராகணும், ஒரு மனிதன் தான் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும். அதை தாண்டி அந்த ஹீரோ வர்ஷிப் மனநிலை வந்து உளவியல் ரீதியாக சில விஷயங்களை நம்மளுக்கு கேள்வி எழுப்புது. எந்த மாதிரி ஒரு சமூகம், எந்த மாதிரி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஒரு உச்சாணி கொம்பில் வச்சு தன்னை இழக்கிற அளவுக்கு அவன் கொண்டு போவான். ஸோ அது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம நம்ம பார்த்துக்குவோம். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.